இயேசு கிறிஸ்துவின் தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பெரெஷித் ராபா, ஜூபிலீஸ் நூல்களின் ஆதாரம். வானம் பிளந்தது, ஒளி விழுந்தது, விழுந்த ஒளி மனிதனாகியது. தீர்க்கதரிசி ஏனோக்கு கூறினார், நீருக்கு முன் நெருப்பு வரும். மனிதன் தேவனின் சாயலை மறந்தான். நெபிலீம்கள் பூமியை ஆட்சி செய்தனர். ஆனால் தீயின் தீர்க்கதரிசி எழுந்தான். அவன் Methuselah. Methuselah வளர்ந்து பெரியவனான். அவன் தன் தந்தையின் தீர்க்க தரிசனத்தை சுமந்தான். தீயிலும் நிழலிலும் தேவனின் குரலை கேட்டவன்.
Methuselah ஈதாளை மணந்தான். அவர்களின் இணைவு பூமியின் விதியை தீர்மானிக்கும் தலைமுறை உருவானது.
தேவன் மெத்தூசலாவை ஆசீர்வதித்து அழிவின் அதிகாரத்தை கொடுத்தார். வானம் திறந்தது. தீ உயிராக அவன் கையில் இறங்கியது. மெத்தூசலாவிற்கு பூமியின் ராஜ்யங்கள் நடுங்கின. அவர்களுக்கு லாமேக்கு பிறந்தான். அந்த குழந்தையின் கண்களில் அமைதியின் வெளிச்சம். சிறுவன் லாமேக்கு தனது தாத்தா ஏனோக்குடன் இருந்தான். ஏனோக்கின் வீட்டில் ஒருவன் வளர்ந்தான், அரக்கனாக பிறந்தவன், ஆனால் ஒளியின் பிள்ளை. நீ அரக்கனாக பிறந்தாய், ஆனால் என் சகோதரனாக வாழ்ந்தாய். இன்று நாமே தேவனின் நீதியாக எரிகிறோம்.
Lumi'el, எனக்கும் தந்தையைப் போலவும் உன்னைப் போலவும் வீரனாக வேண்டும்.
லாமேக்கு, உன் தந்தை தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நெருப்பின் அதிபதி. லாமேக்கு, நீ சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை ஆசைப்படுகிறார். லாமேக்கு வளர்ந்து பெரியவனான். அவன் நீதியாய் நடந்தான். லாமேக்கு எம்சாராவை விவாகம் பண்ணினான்.
அந்த நாளில் ராட்சசர்கள் பூமி முழுவதும் ஆட்சி செய்தனர். எல்லா குடிகளும் அவர்களுக்கு கீழ்ப்பட்டிருந்தது. மஸ்தேமா ராஜாவே, உங்களுடைய எல்லையில் லாமேக்கு நீரின் அழிவை பற்றி மக்களுக்கு கூறுகின்றன். அவன் தகப்பன் மெத்தூசலாவிற்கு பயந்து யாரும் அவனை விரட்ட யோசிக்கினர். என்ன நீரா? நாம் குடிக்க நீர் இல்லாமலே இருக்கிறோம். சீக்கிரம் வர சொல். நீரை நாம் பருகலாம். மெத்தூசலாவினால் நீரின் ஆதாரமே அழிந்தது. ஏனோக்கு எங்க இருக்கின்றான்? அவர்கள் மலையில் வசிக்கிறார்கள். அங்கு ஆகாரமும் நீரும் இரண்டும் உள்ளது. Methuselah இருக்கும் வரை நாம் அங்கு நெருங்க முடியாது. நாம் காத்திருக்க வேண்டும். மஸ்தேமா, லாமேக்கு உன் அழிவை பற்றியும் மக்களிடையே கூறி எல்லோரையும் கலங்க பண்ணுகிறான். நீங்கள் கூறுவது போல் அங்கு நீரும் ஆதாரமும் இருந்தால் கடைசி யுத்தத்திற்கு தயாராகலாம். இவர்கள் லாமேகின் சீட்டர்கள், பைத்தியக்காரனின் பேச்சை கேட்கும் பைத்தியக்காரர்கள். அவர்களை எச்சரித்து விட்டுங்கள். நான் உங்கள் பாதுகாப்பிற்காக போராடுகிறேன். ஏனோக்கின் குடும்பத்தார் பூமி அழிய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள். ஏன் தேவன் ஏனோக்குடன் மட்டும் பேசுகிறார்? ஏன் என்னிடத்தில் பேச மறுக்கிறார்? நம்மை அழிக்க நினைப்பவர் தேவனா? நாம் அவர் கடும்பத்தை அழிப்போம். சிறந்த வீர்கள் சிலரை மெத்தூசலாவை கண்காணிக்க அனுப்புங்கள்.
புதிய சக்தி பிறக்கின்றது. நடுநிலையிலே எதிர்கால அறிவாள் எச்சம். லாமேக்கையும் எம்சாராவையும் தேவன் ஆசீர்வதித்தார். இவன் மனிதனா? இவனிடம் வித்தியாசம் காணப்படுகின்றதே.
எம்சாரா, என் தந்தையை காண வேண்டும். புறப்படு. தந்தையே, நாங்கள் தேவனுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. இவன் வித்தியாசமாயிருக்கின்றான். லாமேக், பயப்படாதே. இவனே தேவனின் நீதி. உன் தாத்தா இவனை காண தன் ஜீவனை பிடித்து வைத்துள்ளார்.
என் கண்கள் தேவனின் நீதியை கண்டது.
இவனுக்கு நோவா என்று பெயரிடு. Methuselah, என் மரணத்தை யாருக்கும் காண முடியாது. நான் செல்கிறேன். இவன் வளர்ந்ததும் விதையை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். என் மகனே Methuselah, நீ தேவனுடைய பிரளயத்தில் இறப்பாய். என் மகனே Methuselah, தீ நீரை பாதுகாக்க வேண்டும்.
தந்தையே, அழிவின் நாளுக்காக காத்திருக்கிறேன். என்னை ஆசீர்வதியுங்கள். Lumi'el, நீயும் உன் சகோதரனும் அழிவை முத்தமிடுவீர்கள். நாம் மீண்டும் ஒளியில் சந்திப்போம்.
அவர்கள் நம் பக்கம் வருகின்றனர்.
நெருப்பில் மீந்தோரே வாருங்கள்.